ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நேற்று போட வேண்டிய வீடியோ தான். எனக்கு ஒரு 2 டேஸாக வந்து ஃபீவர். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ வந்து வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா வெனஸ்டே வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வெனஸ்டே பார்த்தீங்கன்னா ஆடி 1. ஸோ நாங்கள் இங்கே ஹைதராபாத்தில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணணுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஆடி 1ஆம் தேதி மார்னிங் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு என் ஹஸ்பண்டு பசங்களை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போனார். ஸோ நான் போகலை. ஸோ ஃபீவராக இருக்கிறதால நான் வீட்லேயே ரெஸ்ட் எடுத்தேன். ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு தான் போயிருந்தாங்க. என்ன கோவில்னா ஆஞ்சநேயர் கோவில். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹைதராபாத்தில் மோஸ்ட்லி நிறையா கோவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சில கோவில் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலராக வர கோவில் தான். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான கோவில். இந்த கோவிலில் புதுசாக வண்டி வாங்கினா இந்த கோவிலில் தாங்க பூஜை பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா புதுசாக வண்டி வாங்கியிருக்கும்போது இந்த கோவிலில் தான் பூஜை பண்ணோம். ஸோ பாருங்கள், இன்னும் நான் டீட்டெயிலாக இன்னொரு நாள் நான் கோயிலுக்கு போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுதான். இன்னும் பேக் சைடு பார்த்தீங்கன்னா பார்க்கிங் பண்ணுற ஏரியா இருக்குது. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லு வண்டிங்களுக்கு பூஜை பண்ணுற இடம் தான். எப்பயுமே நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் வந்து வண்டிங்களுக்கு பூஜை நடந்துட்டு தாங்க இருக்கும். இங்கே சுற்றி இருக்கிற ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து புது வண்டி வாங்கினா பூஜையே பண்ணுவாங்க. ஸோ இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோவில். எங்கள் வீட்டு பக்கம் இருக்கிறதால நாங்கள் அடிக்கடிக்கு வந்துட்டு போகிற கோவில் தாங்க. சாட்டர்டே டேலலாம் பார்த்திங்கன்னா செம கூட்டமாக இருக்குங்க. ஸோ இங்கே வந்து ஆடி 1லாம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தான் ஆடி 1 விசேஷம். ஸோ அதனால தான் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்ட பின்னாடி என்ன பண்ணாங்கன்னா தேங்காய் மிட்டாய் செய்யலான்னு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது பேர் பார்த்திங்கன்னா தேங்காய் மிட்டாயின்னு சொல்லுவாங்க, தேங்காய் பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு தேங்காய் மிட்டாய் வேணுமோ அந்த அளவுக்கு தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கணும். இந்த தேங்காயெல்லாம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த தேங்காய் தாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தேங்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா கைவிடாமல் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சமாக நமக்கு தேவைன்னா மட்டும் நெய் போட்டுக்கலாம். நான் ஒரே ஸ்பூன் மட்டும் நெய் போட்டுக்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நான் கிளறி விட விட பார்த்திங்கன்னா அது லைட்டாக பொன்னிறமாக மாறும். ரொம்ப தீய விடாமல் லைட்டாக மாறினோடனே நம்ம எடுத்து வச்சிடணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றி தண்ணி காஞ்சிட்ட பின்னாடி சர்க்கரை போட போகிறேன். இங்கே பாருங்கள், அதே பாத்திரத்தில் தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ தேங்காய் எடுத்துருக்கேனோ அந்த அளவுக்கு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது தேங்காய்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளும் சர்க்கரை போடணும். இது வந்து ஒரு குத்து மதிப்பாக தான் நம்ம சர்க்கரை போட முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா சர்க்கரை போட்டுட்டு நல்லா பாகை காசணும். இது என்னென்னா வந்து நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றிட்டா நமக்கு அல்வா மாதிரி வந்துடும், தேங்காய் பிஸ்கெட் மாதிரி வராது. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் நம்ம கிளறணும். நல்லா சர்க்கரை கரைஞ்சிட்ட பின்னாடி நம்ம இப்போ தேங்காய் செப்பரேட்டாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இங்கே பாருங்கள், போட்ட உடனே பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கிளறத நிறுத்திட்டா அது பார்த்திங்கன்னா அடி பிடிக்க கூட சான்ஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பார்த்தீங்கன்னா நுணுக்கி அதில் போடணும். அதுக்கப்புறம் சுக்கு இருந்தால் சுக்கும் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அல்வா டைப்பில் வரும். அந்த தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி நல்லா அந்த பூவெல்லாம் நல்லா வெந்து வந்துட்ட பின்னாடி ஒரு பதத்தில் வந்துட்ட பின்னாடி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நம்ம நல்லா தட்டி விடணும். இது சூடாக இருக்கும்போதே என்ன பண்ணணும், ஒரு கத்தி வச்சு இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு அதை வந்து கட் பண்ணி விடணுங்க. ஸோ இப்போ கட் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கட் பண்ணி விடலாம். அப்போ தாங்க எடுக்கும்போது ஈஸியாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற வைக்கணும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறிட்ட பின்னாடி நம்ம எடுத்து பார்க்கும்போது தெரியும் எப்படி வந்திருக்குன்னு. அப்போ பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஹவர்ஸ் கழித்து நாங்கள் எடுத்து பார்த்தோம், இந்த மாதிரி தாங்க வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நைட்டு எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம்னு எதுவுமே சமைக்கலை. ஸோ பசங்க பார்த்திங்கன்னா பீஸா வேணும்னு கேட்டாங்க. சரி அது வாங்கி கொடுக்கலான்னு என் ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு வந்தார். பசங்களும் வாங்கம்மா நீங்களும் கூட வாங்கன்னு என்னையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நைட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எப்பயுமே ரஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கிறதால கொஞ்சம் ரஷ்ஷும் கம்மியாக தான் இருந்தது. சண்டே டைமில் இந்த மாதிரி உட்காந்துலாம் சாப்பிட முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்குங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பீஸா மட்டும் இல்லை, நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் எப்பயுமே இங்கே தான் வந்து பீஸா சாப்பிடுவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி உட்காந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, அவங்க சாப்பிட்டு முடித்தோன்னே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் லைஃப் ஸ்டைல் இன் ஹைதராபாத் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.